காலைதோறும் புதியவை. உணராதிருக்கிறோமா? ஏப்ரல் 3. நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். மத்தேயு 24:37. அவர் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். இயேசுவின் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து இந்த கேள்விகளை கேட்டார்கள். அதற்கு பதிலளித்த இயேசு தான் இந்த நாளின் தியான வசனத்தை குறிப்பிடுகிறார். அதாவது இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்னதாக நோவாவின் நாட்களில் நடந்தது போல நடக்கும். அப்படி நோவாவின் நாட்களில் என்ன நடந்தது? அப்படி நடப்பதை நாம் பார்க்கும்போது இது கடைசி காலம் என்று உணர்ந்து கொண்டு வருகைக்கு ஆயத்தமாக வேண்டும். 1. உணர்வில்லாத ஜனங்கள். ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அழிவு வரப்போகிறது என்று நோவா எச்சரித்தார். பேழையை உண்டு பண்ணினார். ஆனால் அந்த ஜனங்கள் எதையும் பற்றி கவலைப்படாமல் நிர்விசாரமாகவே வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். பாவத்தை பற்றி உணர்வு இல்லை. மனம் திரும்புதலை பற்றி உணர்வு இல்லை. மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு. ஆதியாகமம் 6:5. இதே நிலையை இன்று காண முடிகின்றதா? செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் அக்கிரமத்தின் பெருக்கத்தை நமக்கு தெரிவிக்கின்றன. எனவே நாம் உணர்வுள்ளவர்களாக ஜீவித்து ரட்சிப்பின் அனுபவத்தில் வாழ்வோம். 2. சீர்கேடும் கொடுமையும் நிறைந்த உலகம். தேவன் பூமியை பார்த்தார். இதோ அது சீர்கெட்டதாயும் இருந்தது. சீர்கேடும் கொடுமையும் என்றால் என்ன? இப்பொழுது நாம் வசிக்கும் உலகம் எந்த நிலைமையில் உள்ளது? எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்றவை சர்வசாதாரண நிகழ்வாக மாறிவிட்டது. சிறார்களை கூட்டாக கற்பழிக்கும் கொடூரர்களும் உண்டு. அதிலும் கொடுமை என்னவென்றால் இப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பேசும் ஒரு கூட்டம் உள்ளனர். அதிகமான குடிப்பழக்கத்தினாலும் சமுதாயம் சீர்கேடு அடைந்துவிட்டது. 3. புசித்தும் குடித்தும். நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும். மத்தேயு 24:38. உடலுக்கு தேவையான உணவை புசிப்பதும் தேவையான தண்ணீரை குடிப்பது தவறு இல்லை. ஆனால் இன்று உணவும் குடியும் எந்த அளவிற்கு சென்றுள்ளது என்றும் எந்த அளவிற்கு ஜனங்கள் அதில் மதிமயங்கி அலைகிறார்கள் என்று சொல்லித் தெரிய வேண்டியதில்லை.
கிறிஸ்துவின் வருகைக்கான இப்படிப்பட்ட அடையாளங்களை பார்க்கும்போது அவரது வருகைக்காக ஆயத்தப்படுவது எவ்வளவு அவசியம் என்று தெரிகிறது. ஜெபம். பிதாவே, உம்முடைய குமாரனுடைய வருகையில் எங்களை ஏற்றுக்கொள்ளும். ஆமேன்.